மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
பிரதமர் ஹரிணி தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளார். எம்.ஏ.சுமந்திரன் குற்றச்சாட்டு.
யாழ்ப்பாணத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தேர்தல் பேரணிக்காக ஒரு கோவில் வளாகத்தை பயன்படுத்தியது குறித்து விசாரணை நடத்துமாறு தேசிய தேர்தல் ஆணையத்திடம் இலங்கை தமிழரசுக் கட்சி பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ.சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட சுமந்திரன் இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறினார். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு கோவில் வளாகத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தேர்தல் பேரணி நடத்துவது குறித்து முறைப்பாடு அளிக்கப்பட்ட போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அந்த இடத்திற்கு சென்றனர். ஆனால் பிரதமரின் பாதுகாப்பு பணியாளர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளை உள்ளே நுழைய அனுமதிக்கவில்லை. அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். நாட்டில் தேர்தல் நடவடிக்கைகளை நிர்வகிக்கவும் மேற்பார்வையிடவும் தேசிய தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். தேசிய தேர்தல் ஆணையத்திற்கு முதுகெலும்பு இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரங்களுடன் இருப்பதால் உடனடியாக இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கும் என்று சுமந்திரன் சவால் விடுத்தார். சட்டங்களின்படி தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து போலீஸ் திணைக்களம் தேர்தல் ஆணையத்தின் கீழ் வருகின்றது. சட்டமும் அரசியலமைப்பும் இதை கூறுகின்றன. தேர்தல் ஆணையம் ஒரு சுயாதீன ஆணையமாக இருந்தாலும் இந்த அதிகாரங்களில் எதையும் பயன்படுத்துவதில்லை. எனவே இந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் அனைத்தும் நடைபெறுகின்றன என்று அவர் கூறினார். தேர்தல் ஆணையத்திற்கு இந்த பிரச்சினைகளை விசாரிக்கவோ அல்லது தீர்க்கவோ முதுகெலும்பு இல்லை என்று கூறிய சுமந்திரன், நல்லாட்சி மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதாக கூறும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 6 மாதங்களுக்குள் இவற்றை வெளிப்படையாக மீறுவதாகவும் கூறியுள்ளார்.
யுத்தத்தால் தோற்றம் பெற்ற பிரச்சினைகளுக்கு முழுமையான தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவிப்பு.
யுத்தத்தால் தோற்றம் பெற்ற பிரச்சினைகளுக்கு முழுமையான தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். வடமாகாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அவர் அங்கு இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்டில் பொதுவான பிரச்சினைகள் காணப்படுகின்ற நிலையில் வடக்கு மக்களுக்கு பிரத்யேகமான பல பிரச்சினைகள் காணப்படுகின்றன. யுத்தம் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் யுத்தத்தால் தோற்றம் பெற்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். யுத்தம் மற்றும் பாதுகாப்பு காரணிகளை குறிப்பிட்டு மக்களின் காணிகள் கையடக்கப்பட்டுள்ளன. எனவே விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அவரவர் காணிகள் அவரவருக்கு வழங்கப்படும். விசேட வேலை திட்டத்தின் ஊடாக வடக்கு மாகாணத்தில் காணப்படும் வீட்டு பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்போம். இடைநிறுத்தப்பட்ட அபிவிருத்தி பணிகளை மீள ஆரம்பிப்போம் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்து செயற்பட்டால் மாத்திரமே எதிர்காலத்தை கட்டியெழுப்ப முடியும். தேசிய மக்கள் சக்தி அனைத்து இன மக்களும் கௌரவமாகவும் அவரவரின் உரிமைகளுடனும் வாழும் சூழலை ஏற்படுத்தியுள்ளது. மொழி, கலாச்சாரம் என்ற அடிப்படையில் எவரையும் வேறுபடுத்தப் போவதில்லை. இந்த நாட்டில் தமிழர்கள், சிங்களவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் சம உரிமையுடன் வாழ்வதற்கு உரிமையுண்டு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 30 ஆண்டுகால யுத்தத்தால் இந்த மாகாணத்தின் அபிவிருத்தி பின்னடைந்திருந்தது. யுத்தத்தால் பல பிரச்சனைகள் தோற்றம் பெற்றன. யுத்தம் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்துள்ள நிலையிலும் தோற்றம் பெற்ற பிரச்சனைகள் இன்றும் உள்ளன. யுத்தத்தால் தோற்றம் பெற்ற பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
tamil மக்களுக்கு மான பிரச்சினையாக இந்த தேர்தலை பார்க்கிறேன், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவிப்பு.
தமிழினத்திற்கு முக்கியமான தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கின்றது எனவும் யாழ்ப்பாண tamil மக்களுக்கு மான பிரச்சனையாக இந்த தேர்தலை பார்க்கின்றேன் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இ. சாணக்கியன் தெரிவித்தார். யாழ் சுன்னாகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் தமிழினத்திற்கு முக்கியமான தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கின்றது. யாழ்ப்பாண tamil மக்களுக்கு மான பிரச்சனையாக இந்த தேர்தலை பார்க்கின்றேன். யாழ்ப்பாண tamil மக்கள் என்றால் கல்விக்கு பேர் போனவர்கள். தற்போதைய உயர்தர பரீட்சை முடிவுகள் கூட அதனை வெளிக்காட்டுகின்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் உலகம் முழுவதும் கேள்வியை எழுப்பியுள்ளன. இதனை நிவர்த்தி செய்ய சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அந்த மாற்றத்தை காட்ட தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். வேறு கட்சிகளுக்கு வழங்கப்படும் வாக்குகள் வீணாகவே போகக்கூடும். ஏனைய tamil கட்சிகளை நாங்கள் விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் ஏனைய tamil கட்சிகள் எங்களை விமர்சிக்கின்றார்கள். நாங்களும் கட்சியின் கட்டளையை மீறி எங்களை விமர்சிக்கும் கட்சிகளை நாங்களும் விமர்சிக்க வேண்டி வரும். எனவே யாழ்ப்பாணத்திலிருந்து எச்சரிக்கையாக கூறுகின்றேன், உங்கள் கட்சி கொள்கையை சொல்லி வாக்கு கேளுங்கள் என்றார்.
லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறினார் ranil wickremesinghe.
முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சார்ந்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியுள்ளார்.
දැන් ගොඩක් අය රජ ආයතනය කරන්නේ මධ්‍යම ආණ්ඩුවෙන් සල්ලි දුන්නාම ඒක පාවිච්චි නොකර ෆික්ස් ඩිපොසිට් වල ස්ථිර තැන්පතු වල දා ගන්න ඕන. ඊට පස්සේ අලුතෙන් නීතියක් ගෙනාවා, එහෙම කරන්න බෑ, වියදම් කරන්න නැත්නම් ඒ සල්ලි ආයි යවන්න ඕන කියලා. ඒ ගැන පැහැදිලි කරන්න තමයි නායකතුමා කට උත්තරේ දුන්නේ.
2016ஆம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்க கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக மாகாண சபை ஊடாக வங்கியிலிருந்து 10 லட்சம் ரூபாயை காசோலையாக பெற்று அதனை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சான்றிதழ்களை புலனாய்வு செய்வதற்காக ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ranil wickremesinghe கடந்த 10ஆம் திகதி சாமர சம்பத் தசநாயக்கவின் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பான விசாரணைகளுக்காக திங்கட்கிழமை 28 காலை 9:30 மணியளவில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சான்றிதழ்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இது தொடர்பான விசாரணைகளுக்காக ranil wickremesinghe லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சான்றிதழ்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று காலை 9:15 மணியளவில் முன்னிலையாகி இருந்த நிலையில் விசாரணைகளின் பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஊடகவியலாளர் தராக்கி சிவராம் படுகொலைக்கு நீதி கோரி போராட்டம்.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளரான தராக்கி சிவராம் மற்றும் ரஜிவர்மன் ஆகியோரின் நினைவேந்தல் நிகழ்வும் அவர்களின் படுகொலைக்கு நீதி கோரி போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள படுகொலையான ஊடகவியலாளர்கள் நினைவு தூபி முன்பாக நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள், தென்னிலங்கை ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அஞ்சலி நிகழ்வு ஆரம்பிக்கப்பட முன்னரே நினைவு தூவி அமைந்துள்ள பகுதியில் பெருமளவான போலீசார் சீருடைகளுடனும் சிவில் உடைகளுடனும் குவிக்கப்பட்டிருந்தனர். அத்துடன் பெருமளவான புலனாய்வாளர்களும் குவிக்கப்பட்டு அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டதுடன் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் என்பன எடுத்தனர். ஊடகவியலாளரான தராக்கி சிவராம் என்று அழைக்கப்படும் தர்மரத்னம் சிவராம் கடந்த 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி colombo பம்பலப்பிட்டி போலீஸ் நிலையத்திற்கு அருகில் வைத்து வெள்ளை வேனில் வந்த இனம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்ட பின்னர் நாடாளுமன்றத்திற்கு அருகில் படுகொலையான நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார்.
ஊடகவியலாளரான செல்வராஜா ராஜீவர்மன் உதயன் பத்திரிகையின் அலுவலக செய்தியாளராக கடமையாற்றி வந்த வேளை கடந்த 2007ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி காலை 10 மணி அளவில் ஸ்டான்லி வீதியில் வைத்து மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர்களால் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார்.
உயர்தர பரீட்சையில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் சாதனை.
2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய tamil மொழி மூலம் குறித்த பரீட்சைக்கு தோற்றிய 2 மாணவர்கள் நாடளாவிய ரீதியில் முதல் 3 இடங்களுக்குள் உள்ளனர். அதற்கமைய உயிரியல் பிரிவில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியைச் சேர்ந்த ஜமுனானந்தா பிரணவன் நாடளாவிய ரீதியில் 3ஆம் இடத்தை பெற்றுள்ளார். அத்துடன் பௌதிக விஞ்ஞான பிரிவில் யாழ்ப்பாணம் ஹாட்லி கல்லூரியின் கந்ததாசன் சதரத் நாடளாவிய ரீதியில் 2ஆம் இடத்தை பிடித்துள்ளார். இதேவேளை கடந்த சில வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இம்முறை பல்கலைக்கழக அனுமதிக்கு விண்ணப்பிக்கத்தக்க தகுதி பெற்றவர்களின் எண்ணிக்கையில் கணிசமான அளவு அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பான செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
காஷ்மீர் தாக்குதல், BBC தொலைக்காட்சி மீது மத்திய அரசு அதிருப்தி.
பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை பயங்கரவாதிகள் என்பதற்கு பதிலாக போராளிகள் என குறிப்பிட்டதால் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. கடந்த வாரம் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்த செய்தி வெளியிட்டதற்காக BBC இந்தியாவில் விமர்சனங்களை எதிர்கொள்கின்றது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு உள்ளது என மத்திய அரசு குற்றம் சாட்டி பாகிஸ்தானுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் BBC இந்திய தலைவர் ஜக்கி மார்டினுக்கு எழுதிய கடிதத்தில் ஊடகங்கள் தங்கள் செய்திகளில் பயங்கரவாதிகள் என்பதற்கு பதிலாக போராளிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது குறித்து மத்திய அரசு அதிருப்தி தெரிவித்துள்ளது. மக்களின் உணர்வுகளை பாதிக்கும் வகையில் எதிர்காலத்தில் நடந்து கொள்ள வேண்டாம் என BBC தலைமைக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் BBCயின் உள்ளடக்கம் செய்தி வெளியீட்டை சம்பந்தப்பட்ட அமைச்சகம் கண்காணிக்கும் என நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த 14 யூடியூப் சேனல்களுக்கு இந்தியாவில் தடை விதித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலும் சமூக பதட்டத்தை ஏற்படுத்தும் வகையிலும் காணொலி வெளியிட்டதால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் எந்த விதத்திலும் மதவாதம் நுழைய முடியாது, முதல்வர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டம்.
இன்று தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்களுக்கு முக்கிய 9 அறிவிப்புகளை அறிவித்தார். அதன் பிறகு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தமிழ்நாட்டில் பயங்கரவாதம் இருப்பதாக கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டுக்குள் எந்த ரூபத்திலும் மதவாதம் உள்ளே நுழைய முடியாது. மத பயங்கரவாதம் எங்கு உள்ளது என கூறுங்கள். பொத்தம் பொதுவாக கூறக்கூடாது. கோவையில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாஜக ஆட்சியில் உள்ள மாநிலங்களில் என்ன நடக்கிறது என உங்களுக்கு தெரியும். பிரதமர் மோடி இன்னும் மணிப்பூருக்கு செல்லவில்லை என்று பதிலளித்தார். இதையடுத்து ஒன்றிய அரசின் பாதுகாப்பு குறைபாடு பற்றி நாங்கள் பேசவில்லை என்று வானதி சீனிவாசன் கூற, காஷ்மீர் சம்பவத்தில் ஒன்றிய அரசின் பாதுகாப்பு குறைபாடு குறித்து இதுவரை நாங்கள் பேசவில்லை. காஷ்மீர் விவகாரத்தில் ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு தமிழ்நாடு அரசு உறுதுணையாக இருக்கும் என்றுதான் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில் கூறியுள்ளார். பின்னர் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பாஜக எம்எல்ஏ வானதி குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதற்கு ராமாயணத்திலேயே பெண்ணை தூக்கிச் சென்று விட்டனர். எல்லா இடத்திலும் நல்லவர்கள் இருக்க முடியாது என துரைமுருகன் கூறினார். அதற்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக அமைச்சர் கீதா ஜீவன் கூறினார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கல்லறையை பார்வையிட பொதுமக்களுக்கு அனுமதி.
ரோம் புனித மேரி பேராலயத்தில் உள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் கல்லறையை பார்வையிட பொதுமக்களுக்கு நேற்று ஞாயிற்றுக்கிழமை அனுமதி வழங்கப்பட்டது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதன்படி ரோம் மட்டுமன்றி இத்தாலி முழுவதிலும் இருந்து ஏராளமானோர் திருத்தந்தையின் கல்லறையை பார்வையிட்டு வருகின்றனர். குறிப்பாக அவரது உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்த முடியாத பலரும் கல்லறையை பார்வையிடச் சென்று வருகின்றனர். இதனை போல வெளிநாடுகளில் இருந்து வந்து வட்டிகனில் தங்கியிருக்கும் பலரும் திருத்தந்தையின் கல்லறையில் தங்கள் இறுதி மரியாதையை செலுத்தி வருகின்றனர். ரோஜா பூக்களை கல்லறையில் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
இதனால் புனித மேரி பாசிலிகா பேராலயம் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிகிறது. பலரும் கண்ணீருடன் திருத்தந்தையின் நினைவுகளை பகிர்ந்து வருகின்றனர்.
பகல்காம் தாக்குதல், பாகிஸ்தானுக்கு சீனா ஆதரவு.
பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சருடன் சீனா வெளியுறவு அமைச்சர் வாங் யி பேசியுள்ளார். தொலைபேசி வாயிலாக இந்த உரையாடல் நடைபெற்றுள்ளது. அப்பொழுது பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் விவகாரத்தில் பாராபட்சமற்ற விசாரணைக்கு சீனா ஆதரவு அளிக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் இருதரப்புமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். பாகிஸ்தானின் உறுதியான பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு சீனா தொடர்ந்தும் ஆதரவு அளித்து வருகின்றது. இந்த மோதல் பாகிஸ்தானிற்கோ அல்லது இந்தியாவிற்கோ அடிப்படை நலன்களுக்கு உகந்ததல்ல, தெற்காசியாவின் ஸ்திரத்தன்மைக்கும் நன்மை பயக்கக்கூடியது அல்ல என்று வோங் தெரிவித்துள்ளார். இனி வருவது தீபாராமின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி அப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.